சோட்டு சாப்பிட்றியாடா? சாப்பிடு சாப்பிடு. நல்லா மழைங்க. ஒரு ஒரு வாரம் 10 நாளாக சரியான மழைங்க. மழையில் என்ன பண்ணுறாங்கன்னா புல் கில்லெல்லாம் அப்படியே முளைச்சிருக்கு. அப்படியே சாப்பிட்றானுங்க. சாப்பிட்ற சோட்டு. பும் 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 பும். அப்படியே சாயங்காலம் தட்டு வெட்டி போடுறேன். ஆனால் தட்டு நீ சாப்பிட மாட்டியே. ம், இவனுக்கு நல்ல புசு புசுன்னு இருக்குது, இவனுக்கும் புசு புசுன்னு இருக்குது. ஆனால் இது வேற ஒரு ஃபீல், இது வேற ஒரு ஃபீல். ம். ஏ கும்பா, போய் சாப்பிடா டே, போடா டே, போடா. செம்ம கலருங்க. ஒருத்தன் வெள்ளை பொடி கலரு, இன்னொருத்தன் கருப்பு பொடி கலரு. காமன் பொடி தான் ரெண்டு பேர்த்துக்கும். <laughs> ம்.